Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Welcome to Opening Bell Show.
Sir, good morning.
Good morning Venkat.
Sir, நேத்து தொடர்ந்து இரண்டாவது நாளாக சந்தை கொஞ்சம் சரிவை சந்திச்சது. சில நியூஸஸ்ல வந்து டெரிபிள் டியூஸ்டே அப்படின்லாம் போடுறத பார்க்க முடிஞ்சுச்சு சார்.
ஆமா,
டெரிபிள் வெனஸ்டேவா எப்படி சார் இது?
ஓகே. பொதுவா நமக்கு பிளாக் மண்டே, பிளாக் வெனஸ்டே.
ஆமா சார்.
நெவர்தலெஸ் இது வந்து நம்ம எதிர்பார்த்த வண்ணமாக அதை விட கொஞ்சம் தாண்டி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா சந்தை வந்து செஞ்சது அப்படின்னு சொல்லிக்கலாம். நம்ம வந்து நேற்றைய தினம் டிஸ்கஸ் பண்ணும்போது நான் சொன்னேன், I think நம்ம சொன்னது ஒண்ணு என்னன்றா, அந்த பேட்டர்ன் ஃபார்மேஷன் வந்து 25,070 லெவல்ல வந்து தாண்ட முடியாம அது ஒரு டபுள் டாப் மாதிரி இருக்கு. ஸோ கன்சாலிடேஷன் நடக்கும், மறுபடியும் அந்த விட்டு போன டெஸ்ட் பண்ணாம விட்டு போன அந்த ரெசிஸ்டன்ஸ் வந்து மறுபடியும் டெஸ்ட் செய்யும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு.
ஆமா.
அதுதான் நம்ம ஓரிரு நாட்களாக நம்ம சந்தையில பார்க்கிறோம். பட் நேற்றைய தினம் கொஞ்சம் ஓவர் டன்னா இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. I mean, of course market is always correct Venkat. நம்ம வந்து we are only reading the signals from the market. அது வந்து பட் 24,945 அப்படின்ற ஒரு க்ளோஸ்ல வந்து முடியும் பொழுது, பட் அது ஓகே இருந்தாலுமே I think net வந்து நேற்றைய தினத்துடைய லோ வந்து 669, 24,609 புள்ளிகள். அதே போல which is I think a very low level அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். இரண்டாவது, இந்த 24,660 650 லெவல்ன்றது இந்த ஆபரேஷன் சிந்தூருக்கு முன்பதாக இருந்தக்கூடிய ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ். இதுக்கு முன்பதாக எப்படி இருக்கும், ஆபரேஷன் சிந்தூருக்கு முன்பதாக சந்தை எப்படி இருந்ததுன்னா, அந்த லெவல் வரும்போது ஒரு ப்ராஃபிட் டேக்கிங் நடக்கும், மறுபடியும் 24,300க்கு வரும், இல்லை 24,220க்கு வரும், திருப்பியும் பவுன்ஸ் ஆகும். இப்படிதான் இருந்தது. ஆபரேஷன் சிந்தூர் நடந்தோம்னா ஒரே நாள்ல வந்து 25,116 புள்ளிகள் சென்றது. ஸோ அதுக்கு இந்த 660 அப்படின்றதும் 25,000 புள்ளிகள் என்பது அந்த கேப்ல நம்ம எந்த விதமான ஒரு ரெசிஸ்டன்ஸையும் டெஸ்ட் பண்ணல. அந்த இருந்த ரெசிஸ்டன்ஸை மதிக்காம தாண்டி நம்ம மேல போனது. சந்தை வந்து அந்த ஒரு உற்சாகத்தின் காரணமாக போனது. ஸோ இது ரெண்டுமே வச்சு பார்க்கும்போது அந்த consolidation market comes back to test it support level. So இப்போ நம்ம சந்தையை நம்ம எப்படி பார்க்க வேண்டுமானால், அந்த இருக்கக்கூடிய கேப்ல இருக்கக்கூடிய அந்த சப்போர்ட் லெவல்ஸை வந்து உறுதிப்படுத்தும் வகையில் இது வந்து சந்தையின் ஒரு நீக்கமாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். So take it as a test of support. So 650, 660 to 560 levels வந்து பழைய ரெசிஸ்டன்ஸாக இருக்கக்கூடிய ஒரு லெவல்ல தற்போதைக்கு நமக்கு சப்போர்ட் கிடைக்குமான்றது உறுதிப்படுத்தும் நாளாக இன்று நாளைக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இன்றைக்கு 25,000 புள்ளிகள் இல்லை 25,000க்கு மேல சென்றாலே ஒரு பெரிய சாதனை அப்படின்றத நம்ம நினைத்துக் கொள்ள வேண்டும். மறுபடியும் அங்க ஒரு ப்ராஃபிட் டேக்கிங் பவுட் நடக்கலாம். ஏன்னா இன்னும் வந்து இந்த சப்போர்ட் வந்து நம்ம கன்ஃபார்ம் செய்ய வேண்டிய ஒரு காரணி. இது ஒரு பக்கம் இருந்தாலும் முக்கியமா FIIs வந்து திடீரென்று நேற்றைய தினம் வந்து ஒரு 10,000 கோடிக்கு மேலாக, 10,000 க்ரோர்ஸுக்கு மேலாக கேஷ் செக்மெண்ட்ல நெட் செல்லரா மாறி இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வை பார்த்தோம். What is the meaning of that? இது வரைக்குமே 5,000 6,000 கோடி, அதாவது அந்த பிப்ரவரி மார்ச்சுக்கு அப்புறம் பெரிய அளவுல ஒரு சிங்கிள் டே 10,000 கோடின்றது நம்ம பார்த்ததே கிடையாது. 3000, 4000, 5000 அப்படின்னு பார்த்துருக்கோம். பட் நேற்றைய தினம் ஒரு 10,000 கோடி நெட் செல்லர் இன் கேஷ் செக்மெண்ட்னு வரும்போது ஒருவேளை அவங்க கீழே வாங்கி வைத்திருக்க லோவர் லெவல்ஸை வாங்கி இருக்கக்கூடிய அந்த பங்குகளுக்கு வந்து நேற்றைய தினம் லாபத்தை பெற்றுக் கொண்டார்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் நம்ம மனதில் ஏற்படும். டிஐஎஸ் வந்து continuing to be net buyers, 6,000 கோடிக்கு அவங்க நெட் பையரா இருந்திருக்காங்க. ஸோ இந்த நெட் செல்லிங் வந்து மறுபடியும் அந்த சப்போர்ட்ல வந்து நமக்கு ரீஎமர்ஜ் ஆக வேண்டும் வெங்கட். இது ரொம்ப முக்கியம். இந்த 25, 24,500, 25,600 அந்த ஏறக்குறைய அந்த பேண்ட்வித்தில் இந்த நெட் செல்லரா இருக்கக்கூடிய FII வந்து மறுபடியும் ஒரு பையரா மாறும் பொழுது I think அந்த சப்போர்ட்டை உறுதிப்படுத்தி கொண்டு அந்த 25,200 புள்ளிகள் என்ற ஒரு இலக்கை தொடுகின்ற இல்லை அதை நோக்கி இந்த சந்தை நீங்கும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்க முடியும்.
சார், எனக்கு இதுல ரெண்டு கேள்வி இருக்கு சார். ஒன்று ஒன்றா வரேன் சார்.
கேளுங்க.
ஃபர்ஸ்ட் விஷயம், இந்த சப்போர்ட் லெவல் டெஸ்ட் பண்ணுதுன்னு சொல்றீங்கல்ல சார், அது ஏன் சார் டெஸ்ட் பண்ணி தான் வந்து அடுத்த லெவல் போகணுமா?
ஆமா,
அப்படியே மார்க்கெட் ஏற வேண்டியதானே சார்?
வெரி குட், நல்ல கேள்விதான். இப்போ ஒரு டாக்டர் கிட்ட போனீங்கன்னா பிளட்டை டெஸ்ட் பண்ணி தான் நமக்கு ரிசல்ட்டை கண்டுபிடிக்க முடியும். பார்த்த உடனே நீங்க எல்லாம் சொல்ல மாட்டீங்களா அப்படி? சாரி, நான் டாக்டர்ஸை வந்து குறையா பேசுறதில்ல, பட் அதே கேட்கிற மாதிரி தான் இது. இப்போ நம்ம வந்து சந்தையில ஒரு சார்ட்டை பார்க்கும்பொழுது டாக்டர் வந்து ஏறக்குறைய மக்களுக்கு புரியறதுக்காக நான் சொல்றேன்.
ம்.
எப்பவுமே நான் கூறுற ஒரு எக்ஸாம்பிள், டாக்டர் வந்து ஒரு இசிஜி பார்க்குற மாதிரி. ஏன் இசிஜி எடுக்காமலே கூட இந்த இசிஜி எல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்பதாக கூட மக்கள் வந்து ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வந்திருக்கலாம் இல்லையா? பட் நாடியை வைத்து அவங்க வந்து அதை சொன்னாங்க, என்ன பிரச்சனை இருக்கு, எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா.
ஆ.
அதுக்கப்புறம் இது தொடர்ச்சியாக இது ஒரு பேட்டர்ன் அப்படின்றத நம்ம சொல்லிக்கலாம். ஸோ இது வந்து ரொம்ப ஈஸி. அந்த கிராஃபிக்கல் மெத்தட்ல இது பார்க்கும்போது சரி, இது உறுதியா பிரச்சனை இருக்கு, இது டெஸ்ட் செய்ய வேண்டும், இன்னும் அதிகமாக டெஸ்ட் செய்ய வேண்டும், இல்ல நேற்றைய தினம் ஏதோ ஒரு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், இல்ல வேற ஏதோ ரொம்ப இது ஹார்ட்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு உறுதிப்படுத்த யூசேஜா வந்து நம்ம இசிஜி யூஸ் பண்றோம். அதே போலதான் இந்த சார்ட்ஸுமே சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து ஏன் டெஸ்ட் பண்ணாம ஏறினால் என்ன நடக்கும் அப்படின்றது நீங்க கேட்கிற கேள்விக்கான பதில் தான் சந்தையின் பிரதிபலிப்பு கடந்த 3 நாளா நம்ம என்ன பார்க்கிறோம் என்பது.
ம். ஓகே.
பொதுவா ஒரு சப்போர்ட்டை வந்து டெஸ்ட் பண்ணாம ஏறணும்னா படிக்கட்டை வந்து அந்த ஒரு லேண்டிங் இருக்கு இல்லையா, ஒரு 10 படிக்கட்டுக்கு ஒரு பெரிய ஒரு ஸ்கொயர் மாதிரி ஒரு லேண்டிங் வைப்பாங்க.
ம்.
அந்த லேண்டிங்க்கு அப்புறம் தான் அந்த டைரக்ஷன் திரும்பி அடுத்த ஒரு 10 படிக்கட்டு கட்டுவாங்க. அப்படியே நேரா வானத்தை நோக்கி வந்து 100 படிக்கட்டு வந்து செய்ய மாட்டாங்க.
ம்.
அப்படி கட்டுற கோபுரங்கள் வந்து நம்ம ஏறவே முடியாது இல்லையா, அது சந்தையா இருக்கு நம்மள.
ஓகே.
ஸோ இந்த லேண்டிங் இருக்கு இல்லையா, இந்த லேண்டிங் வந்து அந்த டெஸ்ட் ஓகே 10 இத்தனை அடி ஏறி இருக்கிறோம், இப்போ வேணா கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம், இல்லை டைரக்ஷன் திருப்பலாம், இல்லை that is the test of support அப்படின்றத நம்ம சொல்றோம். நம்ம திருப்பியும் பேச வேண்டியது என்னன்னா, இந்த ஏற்றம், அதாவது ஒரு சந்தையின் ஏற்றம் அப்படின்றது சப்போர்ட், ஒரு சந்தை நீக்கமே நீங்க பொதுவா பாத்தீங்கன்னா வெங்கட், ஒரு சப்போர்ட் ஒரு ரெசிஸ்டன்ஸ் இந்த இலக்குக்குள் இருக்கிறது தான் சந்தையின் நீக்கம் இல்லையா, ஒரு பார்டர், ஒரு பவுண்டரி.
ம்.
ஆமா, அந்த அப்பர் பவுண்டரி வந்து நம்ம டெஸ்ட் பண்ணிட்டோம், அது வந்து சரி 2 நாட்களாக நம்ம தாண்ட முடியவில்லை. அப்போ அடுத்தது நம்ம என்ன செய்ய வேண்டும், சந்தையின் போக்கு எங்க வரும், சரி நான் வந்த வழி சரியா இருக்கா, கீழே வந்து நான் இந்த சப்போர்ட்டை மீறி தாண்டி வந்துட்டோமே, இதுல வந்து நான் உறுதிப்படுத்தவில்லையே, so automatically let's go back there to test. இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த 24,600 புள்ளிகள் 500 புள்ளிகள் இருக்கக்கூடிய அந்த பழைய ரெசிஸ்டன்ஸ் இப்போ சப்போர்ட் அப்ப இருக்கின்ற அந்த லெவல் வந்து உறுதிப்படுத்தவில்லை என்றால் சந்தையின் சரிவு மறுபடியும் 24,300 புள்ளிகளுக்கு செல்ல வாய்ப்பும் இருக்கிறது. ஸோ சப்போர்ட்டை உறுதிப்படுத்தாமல் சந்தை மேல் நோக்கி செல்லும் ஆனால் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து எழும்பக்கூடிய வாய்ப்பு. ஸோ எந்த ஒரு லெவல்ல வந்து கூடுதல் பையர்ஸ் இப்போ வந்து அந்த சந்தையை வந்து சப்போர்ட் செய்யும் இல்லை ஹோல்ட் செய்யும் என்பதை நமக்கு உறுதிப்படுத்துகின்ற ஒரு லெவலாக தான் இது மாறும். So definitely test of support, அதே போல test of resistance very very important. சந்தை இந்த மாதிரி வர்த்தகம் செய்யும் பொழுது இந்த லெவல்ஸ் வந்து தெரிஞ்சிருந்து அது எதனால எந்த காரணியினால அது நமக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம் என்பதை நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். வெங்கட்.
ஓகே சார், அப்படி சப்போர்ட் டெஸ்ட் பண்ணாம ஒரு சந்தை உயருதுன்னா அது ஓவர் வேல்யூடுன்னு சொல்லலாமா சார்?
அது ஓவர் வேல்யூன்னு சொல்லும்போது 24,000 புள்ளிகள் வந்து, ஐ மீன் 25,000 புள்ளிகள் மேபி ஓகே, ஃபண்டமெண்டலா அதுக்கு ஒரு வார்த்தைன்றது ஓவர் வேல்யூட் அப்படின்னு சொல்லலாம். But not necessarily over valued அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அதே சப்போர்ட்டுக்கு தான் திருப்பி வருது. அப்போ வேல்யூவேஷன் கரெக்ட் ஆகுதான்னு கேட்டா தென் பிரச்சனை ஆயிடும்.
ம் ம்
So not necessarily over value, but ஆங்கிலத்துல அது ஒரு வார்த்தையை நம்ம சொல்லிக்கலாம்.
சார், ரெண்டாவது கேள்வி, இப்போ FIIs வந்து அவங்க கொடுத்த ஒரு சப்போர்ட் இருந்துச்சு கடந்த ஒரு வாரமா, அதனால வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு இன்க்ரீஸாக பார்த்தோம்.
ஆமா
இப்போ அவங்க வந்து 10,000 கோடி அளவுக்கு எடுத்திருக்காங்கன்னு சொல்றீங்க. இது ப்ராஃபிட் புக்கிங்காக நம்ம சந்தையிலேருந்து வெளியேறதை பார்க்கலாமா, இல்லை அந்த பணத்தை திரும்பி இங்கே முதலீடு பண்ணுவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கலாமா சார்?
ஆமா. இல்ல, அடிக்கடி நம்ம பேசுகின்ற ஒரு டாபிக் வெங்கட், அதாவது FII நோக்கம் என்ன? லாபம் சம்பாதிக்கணும். நம்மளோட நோக்கம் என்ன? லாபம் சம்பாதிக்கணும். டிஐயோட நோக்கம் என்ன? லாபம் சம்பாதிக்கணும். ஸோ சந்தைக்கு வரவங்க எல்லாம் லாபத்தை சந்தையிலிருந்து எடுக்க வேண்டும், இல்ல லாபம் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்துல தான் சந்தையில வராங்க. This is the fundamental fact. So அந்த ஆபரேஷன் சிந்தூருக்கு முன்பதாக அந்த லோவர் லெவல்ஸ் 21,000 22,000 அப்படின்ற ஒரு லெவல்ல வந்து FIIs வாங்கியிருக்கக்கூடிய அந்த நெட் பை இல்லையா, அப்பெல்லாம் தொடர்ச்சியா ஏப்ரல் 16ல இருந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா பையரா தான் இருந்திருக்காங்க.
ஆமா ஆமா
சிந்தூர் வரும்போது கொஞ்சம் ஒரு ஷேக் இருந்தது, பட் அப்பவும் வந்து அவங்க நெட் செல்லரா மாறல, except for one small day. அதுக்கப்புறம் திருப்பி நெட் பையரா வந்து பெரிய அளவுல வாங்கியிருக்கு. ஸோ அந்த லெவல்ல இருந்து 25,000 அந்த சிந்தூர் முடிஞ்ச உடனே, ஆபரேஷன் சிந்தூர் முடிஞ்ச உடனே 25,116 புள்ளிகள் செல்லும் பொழுது இது வந்து ஒரு சப்ஸ்டான்ஷியல் லாபம். ஏன்னா அவங்க வந்து பல ஆயிரம் கோடி ரூபாய் முதலீடு செஞ்சிருக்கக்கூடிய ஒரு டைரக்ஷன் அண்ட் டிராவல் இல்லையா.
ம்
ஸோ இது 25,116 இன்டர்மீடியட்டா ஒரு ரெசிஸ்டன்ஸா இருக்கு. சரி, நம்ம வந்து இப்போ நல்ல லாபம் பெற்றுக்கொண்டோம். அந்த போட்டிருக்கக்கூடிய தொடர்ச்சியாக முதலீடு செய்யக்கூடிய அந்த தொகைக்கு ஒரு சிறிய லாபத்தை வெளியேற்றலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தான் நேற்றைய தினம் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இது எடுத்துட்டு எங்க போக முடியும், இதுதான் அடுத்த கேள்வி நம்ம யோசிக்க வேண்டியது. சரி, இப்போ லாபத்தை பெற்று வெளியேறாங்களா அப்படின்றதுக்கான பதில் வந்து இங்கதான் இருக்கு. இப்போ சைனா பக்கம் இப்போதைக்கு போக முடியாது, ஏன்னா மறுபடியும் அங்க கோவிட் எக்ஸெட்ரா இந்த ஃபார் ஈஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல வந்து அது ஒரு த்ரெட்டா இருக்கு. ஹாங்காங் முக்கியமா, சிங்கப்பூர் அடுத்தது, தாய்லாந்து எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா. பிளஸ் அவங்களுடைய ட்ரேட் டாரிஃப் அண்ட் டாக்ஸ் வந்து இன்னும் ஒரு பிடிப்பு இல்லாமல் தான் போயிட்டு இருக்கிறது. இன்னும் கன்ஃபார்ம்டா இது இது நடக்கும், இது நடக்காது அப்படின்றது நம்ம சொல்ல முடியாது. சரி, மறுபடியும் நம்ம யூஎஸ்க்கு கொண்டு போய் முதலீடு செய்ய முடியுமா? That is buy sell India buy China ஒரு பை யூஎஸ்ன்னு போனா அங்க வந்து மூடிஸ்ன்றது அந்த டவுன் கிரேட் பண்ணிருக்கக்கூடிய செய்தியை நம்ம பேசியிருந்தோம். அந்த டவுன் கிரேட் அப்படின்னு நடக்கும்பொழுது யூஎஸ் டாலர் வீக் ஆகும். ஸோ இவங்க போய் ட்ரெஷரிஸ்லயோ இல்லை அங்க இருக்கிற ஸ்டாக் மார்க்கெட்லயோ பெரிய அளவுல முதலீடு செய்ய முடியாது. ஏன்னா வந்து வேல்யூவேஷன் வந்து அந்த டாலர் வேல்யூ குறையும் பொழுது அங்க இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் ஒரு பாதிப்பு. அதாவது அந்த எக்கானமியா இருந்தாலும் சரி, அந்த debt repayment capability of the கண்ட்ரியா இருந்தாலும் சரி, இல்லை ட்ரெஷரி பாண்ட்ஸ் அது வந்து 5% மேலாக இந்த ட்ரெஷரி ஈல்ட்ஸ்ன்றதையும் பார்த்தோம். ஸோ மறுபடியும் அங்கே கொண்டு போய் சேர்க்க முடியாது. ஸோ எங்க இது பண்ணுவாங்கன்னா maybe other small nations that are growing, அல்லது இது எடுத்துட்டு மறுபடியும் அந்த சப்போர்ட் வந்து உறுதிப்படுத்தின உடனே I think ஒரு லார்ஜர் ஸ்கேல் ஆஃப் பையிங் வந்து நம்ம சந்தைக்கு இது மறுபடியும் வருகின்ற ஒரு வாய்ப்பு டெஃபினட்டாக இருக்கிறது. இது எங்க எடுத்து செல்ல முடியும், ஆல்டர்னேட் டெஸ்டினேஷன்ஸ் நமக்கு இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்க வேண்டும். IMF உடைய ரீசன்ட் ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா still 6.2, 6.3 growth, economic growth தருகின்ற ஒரு நாடாக இந்தியாவை வந்து highest fastest growing growth nation அப்படின்றத அவங்க ரிப்போர்ட்ல போட்டிருக்காங்க. ஸோ I think பெரிய அளவில் இது வெளியேற்றம், நாட்டை விட்டு இந்த பணத்தை வெளியேற்றுவதும் அது வெளியில கொண்டு போய் முதலீடு செய்வதும் என்பதும் மேபி ஒரு ஸ்மால் அமௌண்ட் போகலாம். பட் நெட் நெட் இது மறுபடியும் நம்ம சந்தைக்குள் திருப்பி வரும்.
இப்படி நம்ம 2 நாட்களாக சரிவை பார்த்தோம் சார். நேற்றுலாம் நிறைய பங்குகள் சரிவில் தான் இருந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சுது சார்.
ஆமா,
இன்னைக்கு நம்ம என்ன பங்குகள்லாம் கவனிக்கலாம் சார்?
முக்கியமா ஹை டெலிவரி ட்ரேட்ஸ் இது வந்து கேஷ் செக்மெண்ட்ல பெரிய அளவில் இந்த வீழ்ச்சிக்கு நடுவுலையும் மத்தியிலும் இவ்வளோ பெரிய டெலிவரி இப்போ எடுக்கக்கூடிய ஒரு சில பங்குகள், அதுல வந்து Cipla, Marico, Titan, Pidilite, Sun Pharma, ICICI Bank, Bharti Airtel, HDFC AMC இது எல்லாமே வந்து ஹை டெலிவரி. நேற்று வீழ்ச்சியிலையுமே அதாவது லோவர் பிரைஸ் வந்து வேல்யூவேஷன் இருக்கு, அட்ராக்டிவ் வேல்யூ இருக்கு, லோ பிரைஸ்ல கிடைக்குது அப்படின்னு ஒரு டிஸ்கவுண்ட் சேல் மாதிரி நேற்று இந்த மாதிரி பங்குகளை வந்து ஹை டெலிவரிஸ் வந்து எடுத்திருக்காங்க. F&O செக்மெண்ட்ல நம்ம லாங் பில்டப் அப்படின்னு பார்க்கக்கூடியது நேற்றைய தினம் குறைவாக தான் இருக்கும். ஏன்னா சந்தை ப்ராஃபிட் டேக்கிங் மூட்ல ஒரு சரிவை சந்தித்த நாள். ஸோ குறைவாக தான் இருக்கிறது long build up. But nevertheless நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சில பங்குகள் அப்படின்றது அசோக் லேலண்ட், ஹிண்டால்கோ. நேற்றைய தினம் ரிசல்ட் நமக்கு தந்த ஹிண்டால்கோ ஸ்ட்ராங் ரிசல்ட் கொடுத்துருக்கு. ஸோ ஹிண்டால்கோ வந்து லாங் பில்டப்ல இருக்கு. அதே போல டிஎல்எஃப் அதோடைய ரிசல்ட்டும் நேற்றைய தினம் பார்த்தோம், அதுவும் ஸ்ட்ராங் ரிசல்ட்டாக தான் இருக்கிறது. அதே போல Mphasis, GAIL, Coal India and AU Bank இது எல்லாமே வந்து லாங் பில்டப், அதாவது F&O செக்மெண்ட்ல லாங் பில்டப் நடந்திருக்கு. அதே போல short build up, short positions F&O செக்மெண்ட்ல வந்து பில்ட் ஆகக்கூடியது, அதோடைய பிரதிபலிப்பு வந்து கேஷ் செக்மெண்ட்லயும் இருக்கலாம்ன்றது தான் இந்த ஷார்ட் பில்டப் உடைய மீனிங். அங்க அது பார்க்கும் போனால் முக்கியமா RBL Bank, Cipla, Hindustan Zinc, Exide Industries, Petronet இது எல்லாமே வந்து ஷார்ட் பில்டப் நடந்திருக்கு. ஸோ இதுல கேஷ் செக்மெண்ட்ல நீங்க வர்த்தகம் செய்யறதா இருந்தால் கொஞ்சம் கவனமாக இந்த மாதிரி பங்குகள்ல நீங்க வர்த்தகம் செய்ய வேண்டும் என்பதுதான் சொல்ல விரும்புகிறேன்.
சார், ரொம்ப தெளிவாக இன்னைக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கீங்க சார். நாளைக்கு நிகழ்ச்சியில் உங்களை மீண்டும் சந்திக்கிறோம் சார். நன்றி சார்.
Thanks Vikram, thank you.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number one travel brand.